நவம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோவின் திசை காத்திருக்கிறது. டிஜேடிடி அமைப்பு முழு கவனத்தையும் திறப்பு விலையில் செலுத்துகிறது. டோவின் இன்றைய திறப்பு விலை நாற்பத்தாறாயிரத்து நானூற்று ஐம்பத்தெட்டு ஆகும். அதே நேரம் எம்எல்பி நாற்பத்தாறாயிரத்து நானூற்று அறுபத்தி மூன்று இல் சற்று மேலே உள்ளது. இந்த நிலை இன்று காலை முன்பணியில் சோதிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் கரடு சார்ந்த சமிக்கைகளைக் காட்டுகின்றன. தினசரி விளக்கப்படம் சிஆர்ஓ சிஆர்ஓ நிறம் சிவப்பிலிருந்து மஞ்சளாக மாறுதல் அச்சிட்டிருந்தாலும் விற்பனை அழுத்தம் தொடர்கிறது. குறியீடானது திறப்பு விலையை தீர்மானமாக மீறி வணிகம் செய்தாலே எந்த அர்த்தமுள்ள மேல்நோக்கிய இயக்கமும் செயல்படுத்தப்பட முடியும். டோ திறப்பு விலையை மீறினால் முதல் எதிர்ப்பு நிலை பிவட் ஒன்று இல் நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றொன்று ஆகஸ்ட் அமையும். அடுத்த மேல்நோக்கிய இலக்காக கேடிஆர் ஒன்று நாற்பத்தாறாயிரத்து அறுநூற்று முப்பத்திரண்டு இல் தொடர்கிறது. இருப்பினும் வணிகர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது, இன்று ஒரு டிஜேடிடி டோஜி திசை நாள் அமைப்பாகும். இது தந்திரமான ஆரம்ப இயக்கங்களுக்கு பிரபலமான கட்டமைப்பாகும். திறப்பு விலைதான் இன்றைய உண்மையான திசையின் முக்கிய நிர்ணயிப்பாளராக மாறுகிறது. குறியீடானது கீழ்நோக்கி வணிகம் செய்தால் முதல் கீழ்நோக்கிய இலக்கு கேடிஆர் மைனஸ் ஒன்று நாற்பத்தாறாயிரத்து இருநூற்று எண்பத்தி நான்கு ஆகும். அதே நேரம் பிவட் இரண்டு மற்றும் கேடிஆர் மைனஸ் இரண்டு ஆகியவற்றால் உருவாக்கப்பட்ட ஒரு சேர்மானம் நாற்பத்தாறாயிரத்து நூற்று மூன்று மற்றும் நாற்பத்தாறாயிரத்து நூற்று பத்துக்கு இடையே அமைந்துள்ளது. இது ஒரு முக்கியமான ஆதரவு மண்டலத்தை உருவாக்குகிறது. மறுப்புரை, இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, மேலும் இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.